ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்திலே இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். இன்று நம்முடைய திருச்சபையின் திருவசனத்துக்கான தலைப்பு என்ன அப்படின்னா, உப்பும் ஒளியுமான இறைமக்கள். உப்பும் ஒளியுமான இறைமக்கள். இங்கே ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று சொல்லி. இந்த உப்பானது குளிரூட்டல். முந்தைய நாட்களிலே, இன்றைக்கி நாம் வந்து ஒரு பொருள் வந்து மிஞ்சிச்சு அப்படின்னா என்ன செய்கிறோம்? உடனே நாம் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? அதை பாதுகாத்துக்கிறோம். அதை அழுகாமல், அந்த கெட்டு போகாமல் பாதுகாப்பதற்கு என்று குளிரூட்டியை பயன்படுத்துகிறோம். ஆனால் முந்தைய காலகட்டங்களிலே, பழங்காலத்தில் இந்த பொருட்களை பாதுகாப்பதற்கு, உதாரணமாக ஒரு ஆட்டையோ ஒரு மாட்டையோ அவர்கள் வெட்டி சாப்பிடும்போது சாப்பிட்டு போக மீதியை அவர்கள் மீண்டும் பயன்படுத்த முடியாமல் இருந்தது. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆக ஆக அந்த மாமிசம் என்ன ஆக ஆரம்பிக்கிறது? அழுக ஆரம்பிக்கிறது. அந்த அழுகுவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், அதிலே உருவாகின்ற அந்த பாக்டீரியாக்கள் அவைகள் அந்த மாம்சத்தை சிதைத்து விடுகிறது. எனவே அந்த சிதைவிலிருந்து பாதுகாப்பதற்காக உப்பை அதன் மீது தடவி வைத்தார்கள். இந்த உப்பானது பாதுகாக்க பயன்படுகிறது. முதல் காரியம் அதுதான், முக்கியமான காரியமும் அதுதான். இன்னைக்கு நீங்கள் கவனமாய் கேட்டுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, உப்பானது பாதுகாக்க பயன்படுகிறது. எதை பாதுகாக்க பயன்படுகிறது என்று சொன்னால், பொருட்களை, உதாரணமாக இறைச்சி, இப்படிப்பட்ட பொருட்களை சிதைவிலிருந்து, பாக்டீரியாக்களுடைய சிதைவிலிருந்து அழுகி போகாமல் பாதுகாப்பதற்காக பயன்படுத்தப்படுவது தான் உப்பு. அந்த காலகட்டத்தில் இந்த உப்பை இறைச்சி சாப்பிடணுன்னா ஒன்று அவங்க உடனடியாக அறுத்து சாப்பிடணும், அப்படி இல்லைன்னா ஏற்கனவே உப்பு போட்டு வச்ச அந்த இறைச்சியை என்ன செய்யணும்? சாப்பிடணும். இதுதான் அவருடைய வழக்கமாக இருந்தது. சரி, இன்னைக்கு இதில் நமக்கு என்ன செய்தி அப்படின்னா, இன்று சமுதாயத்திலும் சரி திருச்சபையிலும் சரி சிதைவை ஏற்படுத்துகிற பாக்டீரியாக்கள் நிறைய இருக்குது.
இந்த சிதைவை ஏற்படுத்துகிற பாக்டீரியாக்களிலிருந்து சமுதாயத்தையும் திருச்சபையையும் காப்பாற்ற வேண்டிய கடமை யாருக்கு அப்படின்னா, இந்த இறை மக்களாகிய இந்த உப்பாகிய இறை மக்கள். இறை மக்கள் உப்பாக செயல்பட வேண்டும். இன்னைக்கு நிறைய சபைகளில் இந்த பாக்டீரியாக்களோடு இறை மக்கள் என்ன செய்கிறாங்க? சேர்ந்து கொள்ளுகிறார்கள். இந்த பாக்டீரியாக்கள் பெருக ஆரம்பித்து விடுகிறது இல்லையா? ஒவ்வொருவராக என்ன செய்கிறார்கள்? பெருகி கடைசியில் அந்த திருச்சபையை என்ன செய்கிறார்கள்? சிதைவுக்கு நேராக, இந்த சமுதாயத்தை சிதைவுக்கு நேராக கொண்டு சென்று விடுகிறார்கள். என்றைக்குமே தீமைக்கு உடன் போகவே கூடாது. நல்லவர்களோடு சேருங்கள், நன்மை செய்கிறவர்களோடு சேருங்கள். தீமை செய்கிறவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யாதீர்கள்? துணை போகாதிருங்கள். அதாங்க சொல்லப்படுகிறது. பாக்டீரியாவை ஊக்குவிக்க கூடாது, மாறாக கட்டுப்படுத்த வேண்டும். அது பரவாமல் இருப்பதற்கு தடை செய்ய வேண்டும். இந்த உப்பு அதுதான் செய்கிறது. அந்த பொருட்கள் அழுகி போகாமல், பாக்டீரியா சாகாது, ஆனால் அந்த பாக்டீரியா என்ன செய்யாது? பரவாது. அப்போ இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, திருச்சபையை கெடுத்து கொண்டிருக்கிற பாக்டீரியாக்களை என்ன செய்யக்கூடாது? வளர விடக்கூடாது. சமுதாயத்தை கெடுத்து கொண்டிருக்கிற பாக்டீரியாக்கள் வளர விடக்கூடாது. நீங்கள் உப்பாக இருந்து செயல்படும்போது இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். எனவே பூமிக்கு உப்பாயிருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.